இன்றைய தியானம்: அசதியாயிராதே. ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது என்ற வசனத்தை போல யேசபேலின் வார்த்தைகளின் நிமித்தம் எலியாவின் பலன் குறுகினது. நம்பிக்கை இல்லாமல் மனம் சோர்ந்து போய் சூறை செடியின் கீழ் படுத்திருந்த எலியாவை கர்த்தருடைய தூதன் அடையையும் தண்ணீரையும் கொடுத்து திடப்படுத்தினான். அதை சாப்பிட்ட எலியா 40 நாள் இரவும் பகலும் நடந்து தேவனுடைய பர்வதமாகிய ஓரேபை அடைந்தான். பின்பு யெகூவையும் ஆசகேலையும் ராஜாக்களாகவும் எலிசாவை தீர்க்கதரிசியாகவும் அபிஷேகம் பண்ண வேண்டும் என்கிற தேவ திட்டத்தை பெற்றுக்கொண்டான். ஆம் பிரியமானவர்களே, நாமும் முன்னேறி செல்லக்கூடாதபடிக்கு சிலருடைய வார்த்தைகள் நம்முடைய பலனை குன்றி போக பண்ணலாம். ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து முன்னேறி செல்வோம். தேவ திட்டம் நம்மை கொண்டு நிறைவேறும்.